வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. கடந்த வாரம் பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட் என்பவருக்கும் மும்பையில் விமர்சையாக திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய திரையுலகத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த், ஷாருக் கான், சல்மான் கான் போன்றவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டதுடன் இளைஞர்களைப் போல உற்சாகமாக நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் மகேஷ் பாபு, ராம் சரண், சூர்யா, ஜோதிகா, நயன்தாரா உள்ளிட்ட முக்கிய நட்சத்திரங்கள் தம்பதி சகிதமாக இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆர்வமாக இணைந்து புகைப்படங்களும் செல்ஃபிகளும் எடுத்துக்கொண்டு சோசியல் மீடியாவில் வெளியிட்டு தங்களது ரசிகர்களை பரவசப்படுத்தியுள்ளனர். அந்த வகையில் இயக்குனர் விக்னேஷ் சிவன் இந்த விழாவில் எடுக்கப்பட்ட அரிய புகைப்படம் ஒன்றை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இதில் விக்னேஷ் சிவனுடன் நடிகர் மகேஷ் பாபு, அவரது மனைவி நம்ரதா, நயன்தாரா, சூர்யா, ஜோதிகா, ஜெனிலியா என முக்கிய நட்சத்திரங்கள் அனைவரும் ஒன்றாக இடம்பெற்றுள்ளனர். யாரெல்லாம் இந்த புகைப்படம் பார்க்குறீங்க? யாரெல்லாம் இந்த புகைப்படத்தை பார்த்துருக்கிறீங்க? ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.